தினேஷ் அவர்களை வருவதற்காக ஸ்ரீவல்லி சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஹிட்லர் காலை விரைந்து வாடிவாசல்ல போனாங்களே
டீம் வந்துட்டானே, வேகமாவானே.
அந்த காலையில சூரக்குடி விமானே டைம் ஸ்டார்ட் பண்ணல, டாடா செல்ல போட்டோம். சூரக்குடி செகட்டைனார்களோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. டாடா வெளியில போகட்டும். Okay, time starts now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கூலிப்பட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன்
கருப்பையா அவரது ஹிட்லர் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த காலையை கட்டாயம்
கவனமாக இருங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
கூலிப்பட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை. அந்த காலையினை அடக்கிய விருப்பம் என்ற ஒரே நோக்கத்தோடு
அண்ணே கவனமா விளையாடுங்கண்ணே.
சூரக்குடி செகுட்டையனார் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையா,
காளையர்களா
ஆற்றல் மிக்க காலையா,
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரலால் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க ஆடுகின்ற காளையின் ஆட்டமா?
அண்ணே நத்தகாளியம்மன் குழு கொஞ்சம் விரைந்து
வெற்றி திலகமிட்டு
நிறை மாலை பூட்டி
மண்ணள்ளி கைபோட்டு அரவணைக்கும் நேரத்தில் நாலு நாள் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விழித்தாடி
நிகருண்டா இம்மண்ணில்
நிலம் குத்தி மண்மேலும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட காளையா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையர்களா?
ஒரு சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
கூலி பட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர்
கருப்பையா அவர்களது ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய விருப்பம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செகுட்டையனார்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே சூரக்குடி செகுட்டையனார்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா?
கூலிப்பட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் கருப்பையா காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
அள்ளி வளரெடுத்து அசராமல் நாந்தெடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
madhagupatti சீமதா எங்க ஊரு?
அந்த மருதிருவர் அருளால் ஆடுதுமாறு திருத்தேரு.
மா மன்னர் மருதிருவர் மருது பாண்டியர் எல்லாராடுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறதுபாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறன் மிக்க வீரர்களா?
திமிரா திறனா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கமருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
விளையாடி கொண்டிருக்கின்ற சூரக்குடி செகுட்டையனார் வீரர்களுக்கு தனி சிறப்பு உண்டு. நம்பர் 0900 அன்பு சொந்தங்கள், மண்ணின் மைந்தர்கள், madhagupatti சீமையில் பிறந்தவர்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். நல்ல பேர சீக்கிரங்க வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, வெறு காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, கல்லூரி மாணவர்களா, அருமை நிற நாயகனா.
கட்டுடல் மேனியா? நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை பெருமிதோடு தெரிவித்துக் கொள்கின்றார். ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய விருப்பம் என்ற ஒரே நோக்கத்தோடு
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான்.
வட மஞ்சு விரட்டில் தனக்கென்று தனிமுத்திரை செலுத்திக் கொண்டிருக்கின்ற
சூரக்குடி செகுத்தையனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக திருமுக்காணி பட்டி எஸ்விஜி இணைந்த செல்வங்கள் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மருதிப்பட்டி அனைத்து காளைகளுக்கும் சிறப்பு பரிசு வழங்கி கொண்டிருக்கின்றார். மருதிப்பட்டி பெரிய கருப்புசாமி பேரன் கரம்பு நண்பன் மாணிக்கம் அம்பலம் சார்பாக 501 என்பதை பெருமிச்சேர் தெரிவித்துக் கொள்கின்றார்.
உற்சாகப்படுத்துங்கள்.
குப்பில்லா பண்ட குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீரம் குறைந்து போற்றும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
அதுதான் வட மஞ்சி விரட்டாம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்வெட்டி சொல்லும் ஆட்டமே
அதுதான் வடமஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்ற மருவி பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிக்கின்றது.
மஞ்சி விரட்டாம். நெஞ்சுக்குள் மனம் மணக்கிறது. காலையும் சிலிர்க்கின்றது. சிலு சிலிர்க்கின்ற சிலிர்ப்பான வீரர்களா,
சிலு சிலிக்கின்ற காலையா, துடி துடிக்கின்ற காலையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக பணக்கரை சோமு சேர்ந்த நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காலை, அந்த காலையினை வெல்வதற்காக கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் குழு. அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக RK brothers சார்பாக மேட்டுப்பட்டி நொண்டி கருப்பர் கோவில் காலை, அந்த காலை வெல்வதற்காக ஏலூர் பத்து நாடு PNK குழு. இதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மருதிப்பட்டி கவியரசன் RMC அரசன் காலை, அந்த காலை வெல்வதற்காக நாளூர் நாடு அரசன்.
காளையர்களா, காளையர்களா, நாளைய வரலாறு.
இந்த வரலாறு இருக்க போவது ஒரு காலையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா?
கட்டுடல் மேனியா, பணக்கரை சோமு சேர்வை நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காலை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கூலிப்பட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன்
கருப்பையா அவர்களது கிற்றல் காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக திருமுக்காணிப்பட்டி SVG இணைந்தங்கள் செல்வங்கள் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறது. காலையா காலையா காலையா
காளையர்களா, காளையர்களா, காளையர்களா.
நம்பர் 9 வாங்குறீங்க.
வாங்கண்ணே,
நடந்து முடிந்த சுற்றில் சூரக்குடி செகுட்டையினார்கள் வீரர்கள் வெற்றி பெற்ற அறிவிக்கப்படுகின்றது.
கூலிப்பட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் கருப்பையா ஹிட்லர் அவரது காலை.